ஒரு 40,000 ரூபா வரைக்கும் மானியத்தில், அதாவது பாக்கெட் பாக்கெட்ல இருக்கணும். அதாவது இட்லி மாவு இருக்க ஒரு பொருள் பாக்கெட் இப்போ பார்த்த வழியில் வத்தல் பாக்கெட் இருக்கு. ஆனால் அதுக்கு நம்ம எஃப்எஸ்சி நம்மளுடைய சிஆர்பிஸ் நம்மளுடைய எஸ்ஹெச்ஜி மெம்பர்ஸ் எடுக்கிறாங்க. நீங்கள் எல்லாம் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஒரு சில இடத்துல என்ன கட்டியிருந்தீங்கன்னா நீங்கள் விண்ணப்பம் பண்ணால் வங்கிகளில் தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளில் அந்த கடன் தராங்க. அதை நம்ம வாங்கி
உறுப்பினர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து துறை அலுவலர்களுக்கும் பொதுமக்களுக்கும் எனது வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு 19 சர்டிபிகேட் வந்துட்டு.
தஞ்சாவூருக்கு மாவட்ட ஆட்சியரை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் சண்முகம் பஸ்ஸை காலையில சீர்காழியில போய் பிடிக்கணும், இல்லைன்னா புத்தூர்ல போய் நான் பிடிக்கணும். திருமயிலாடியிலிருந்து
ரெவன்யூல இப்போ நிறைய பட்டா கொடுத்துட்டே இருக்கிறோம். ஏற்கனவே சிட்டி டவுன் அந்த மாதிரி இருந்தால்
திருமண உதவித்தொகை பெறும் பயனாளிகள் திருமதி விஜயா, திருமதி ராஜேஸ்வரி.
Very good.
அடுத்ததாக வனிதா, சிவசந்திரு, ஜெயந்தி. புதிய குடும்ப அட்டை பெறும் பயனாளிகள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மணிகண்டன், அறிவழகன், குமார், கோவிந்தராஜன். நெல் விதை வழங்கப்படுகிறது. நெல் நுண் உரம் வழங்கப்படுகிறது. தேவேந்திரன், பச்சைப்பெருமாள், மணிகண்டன், மகாராஜபுரம். முத்தம்மாள் சுப்பிரமணியன், ஜெயந்தி நடராஜன்.
சார் மாமா திரும்பி பாருங்க சார்.
சுகாதார மருந்தகத்திற்கு கழிவறை மற்றும் பொறுமையாக வருகை தந்து வரிசையாக வருகை தந்து கோரிக்கை மனுக்களை
இந்தியன் ஆயில் ஸ்பான்சர் பண்ணாங்க. பண்ண முடியும். அவர் அங்கே பர்மனெண்ட்டாக வச்சுட்டாரு. நீங்களும் யாரும் பர்மனெண்ட்டுக்கு ஒரு எல்லாம் வேண்டாம், ஒரு போட்டுட்டாச்சு. அவர் அங்கே ஆன்லைன்ல எடுக்கிறோம். என்னென்ன வேணும்?
ஆன்லைன் பண்ணிட்டு கொடுக்குறோமா அப்படியே வாங்க.
இல்ல இல்ல, அவங்களே.
எவ்வளோ இருக்குதுமா இந்த சுகர்?
சுகர் மட்டும் எவ்வளவு இருக்குன்னு பாருமா.
12 பேரா? எல்லாமே ஏஜ்ல இருக்கிற எப்படி?
வயசானவங்களான்னு கேக்குறாங்க.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸ் சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.